அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. சூரியன் புதன் இணைவை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்றைய தினம் நம்மளுடைய சேலத்திற்கு நம்மளுடைய நண்பர் திரு சதீஷ்குமார் ஐயா அவர்களுடைய மீட்டிங்குக்கு போயிருந்தோம். தங்கப்பாண்டியன் ஐயா மற்றும் அவங்களோட வந்த சக நண்பர்கள்லாம் நிறைய பேர் வந்தாங்க. நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் வந்து அங்கே நடந்துச்சு. ஐயா வந்து நம்மளுடைய மேடை பேச்சை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னை வந்து ரொம்ப பாராட்டினார். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த தருணம். அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அதை வந்து சொல்கிறோம். சரி, இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற அந்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் புதன். நல்லா கவனிச்சுக்கோங்க. சூரியன் வந்து அப்பா, புதன் வந்து புள்ள. எப்படி வச்சுக்கோங்க, சூரியன் அப்பா, புதன் வந்து புள்ள. எப்படி சார் சூரியனுக்கு போய் புதனை புள்ளன்னு சொல்கிறீங்க, சனியை தானே எல்லாரும் புள்ளன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நல்லா கவனிங்க, எல்லாருடைய ஜாதகமும் இந்த சூரியன் புதனுடைய இணைவு ஒன்று சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கும், இல்லை சூரியனுக்கு பின்னாடி புதன் இருக்கும், இல்லாட்டி முன்னாடி இருக்கும். எப்போதாவது ஒரு முறை சுக்கிரனும் புதனும் கேந்திரத்தில் இருப்பாங்க. கேந்திரம்னா சுக்கிரனுக்கு 7ஆம் இடத்துலையோ சுக்கிரனுக்கு 10ஆம் இடத்துலையோ அப்படிலாம் இல்லை சார். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருந்து 4 வீடு தள்ளி புதனும், புதன்ல இருந்து 4 வீடு தள்ளியும் சுக்கிரன், இந்த அமைப்பில் மட்டும்தான் இருப்பாங்க. இதுக்கு இந்த யோகத்துக்கு பேர் பர்வத யோகம்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போது இந்த சூரியனுடைய வீடு சிம்மம், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சிம்மத்துக்கு அடுத்த வீடு பார்த்தீங்கன்னா கன்னி. சந்திரனுடைய வீடு கடகம், அதுக்கு பக்கத்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். அப்போது இந்த சூரிய சந்திரர்களுக்கு முதல்ல அவங்க பேர் தொடக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான். கீழேயா இருக்கட்டும் மேலேயா இருக்கட்டும், அந்த அமைப்பில் தான் நம்ம வந்து இப்படி சொன்னோம். சரி, சூரியன்னா முதல்ல யாருன்னு பார்ப்போம். சூரியன்னா தலைமை பண்பு, நிர்வாகம், அப்பா, பூர்வீகம், ஜோதிடம், மருத்துவம், எல்லாத்துக்கும் சூரியன் பங்கு வருவார் சார். ஒரு துறையில் நீங்கள் மிகவும் புகழ் பெற்ற ஒரு மனிதராக வரணும்னா சூரியனின் தயவு தேவை, அது ஜோதிடமாக இருந்தாலும். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சூரியன்னா பார்த்தீங்கன்னா நிர்வாகம்னு சொன்னோம், அரசு அலுவலகங்கள் சொல்லுவோம், அரசு அதிகாரிகள்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பதவிகள் அத்தனையும் சூரிய பகவான்.
சரிங்களா? அதற்கு அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்வாதிகள் வருவாங்க. ஏன்னா அந்த அரசை இயக்கிறதே அவங்க தானே. அப்போ அந்த அரசியல்வாதிகள் வந்து வருவாங்க. ஓகேங்களா? அரசியல்வாதி, ஊரில் முக்கிய பிரமுகர்கள், தர்மகர்த்தா, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி முக்கிய பிரமுகர்கள் பூரா சூரியனை குறிக்கும். சரி, புதனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்னா ஃபஸ்ட்டு கணக்காளர், கணக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், ஜோதிடம். சரிங்களா? புதிய புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே புதன் தான். ஓகேங்களா? சாஃப்ட்வேர், IT field, தகவல் தொழில்நுட்பம், செல்ஃபோனு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மைக், நம்ம பேசக்கூடிய மைக். ஓகேங்களா? அப்புறம் இந்த யூடியூப் சாதனங்கள், இதை மாதிரி நிறைய விஷயம். கணிதத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வானவியல் சாஸ்திரம், சயின்டிஸ்ட் ஆகிறது, இந்த மாதிரி பல விஷயம் புதனுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த சூரியனும் புதனும், சூரியன் வந்து அப்பா காரகன் சொல்லியாச்சு. புதன் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன் காரகன், காளிமண்ணை, பத்திரப்பதிவு, இதெல்லாமே அவர் வந்து குறிப்பாங்க. சரிங்களா? நல்ல இயல்பாக அழகாக சிரித்து பேசக்கூடிய தன்மை பூரா புதன் தான். விகட கவின் புதனை வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். புதனை வந்து நம்ம ஏன் வந்து இரட்டை தன்மை இருக்கிற கிரகம்னு, ஆனால் அப்படிதான் நிறைய பேர் மீட்டிங்கில் வந்து பேசுகிறோம். நான் மட்டும் பேசலை சார், எல்லாரும் அப்படி தான் பேசுகிறோம். அந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது புதன்கிட்ட மட்டும் இல்லை சார். இந்த வீடியோவில் அதை நான் அழுத்தமாக சொல்கிறேன். இன்றைக்கி நாம் சந்திக்கிற அத்தனை பேர்த்துக்கிட்டையுமே அந்த குணம் இருக்குது. ஆனால் புதன் ஏன் அந்த இரட்டை நிலைப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணும் அல்லாத ஒரு பெண்ணும் அல்லாத ஒரு 11 வயசு 12 வயசு இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே புதன் தான். ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ண உடனே அது சுக்கரனாக மாறிடும். ஒரு பையன் அதாவது முகத்தில் மீசை வளர்ந்தோடனே அவர் வந்து செவ்வாயாக மாறிடுவார். அது வரைக்கும் அவங்க புதனாகவே இருப்பாங்க. அப்போ ரெண்டு உடைய குணம், ஆணும் பெண்ணுக்கான உருவம் ரெண்டுமே அந்த புதனுடைய அமைப்புக்குள்ளார இருக்கா? இதனால தான் அவங்கள ரெட்டை நிலைப்பாடுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது, சாதுரியமான பேச்சு தான் சார் புதனுக்குரியது. இந்த ரெட்டை நிலைப்பாடெல்லாம் வேற, அதிலெல்லாம் நமக்கு உடன்பாடு கிடையாது. சாதுரியமாக பேசக்கூடியவர் புதன். அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து தனித்து நின்று ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இந்த மாதிரி இடத்துல இருந்தாவோ, லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மேச விருச்சிக லக்னங்கள் தவிர எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, புதன் அந்த வீட்டில் இருக்கும்போது திக்பலம் அடைஞ்சு புதனின் காரகத்துவத்தில் அவங்க மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு வருவாங்க. பிரிண்டிங்கு, அச்சாபீஸு, சரிங்களா? இது மாதிரி எல்லாமே வந்து புதனுக்கு வந்து சொல்லலாம். அப்போ புதன் வந்து தனிச்சு இருக்கணும். தனிச்சு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்ல ஒரு யோகத்தை தருவார். அவரின் பார்வையும் ஓரளவு நல்ல பார்வையாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த சூரியனோட இந்த புதன் இணையுது.
இந்த சூரியனோட புதன் இணையும் போது என்ன சார் பலன்? சார் நல்லா கவனிங்க. இந்த சூரியன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சூரியன் புதன் சேர்க்கை 1ஆம் பாவத்திலோ 4ஆம் பாவத்திலோ 8ஆம் பாவத்திலோ இருந்தால் இது வந்து புதன் ஆதித்ய யோகம் சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், புதன் ஆதித்ய யோகம். புதன்னா நம்மளுடைய புதன், ஆதித்யனா நம்மளுடைய சூரிய பகவான். இந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். சரி, இந்த யோகத்தினுடைய பயன் என்ன சார்? சார் நல்லா கவனிங்க. சூரியன்னா அப்பா முன்னோர்களா, புதன்னா பத்திரப்பதிவோ பத்திரமா. அப்போ இந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க முன்னோர்கள் நிறைய சொத்து சம்பாரிச்சு வச்சிருப்பாங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்லலாம். ரெண்டாவது ஒரு பாயிண்ட், சூரியன்னா அப்பா அல்லது முன்னோர்கள், புதன்னா எழுத்து. அப்போ இவங்க பரம்பரையில் நல்லா படித்தவங்க இருப்பாங்க, நல்லா அழகாக எழுதுனவங்க இருப்பாங்க, அல்லது இவங்களுக்கு நிறைய இடத்துல காளிமனைகள் இருக்கும்னு சொல்லலாம். நல்லா கவனிங்க, யதார்த்தமாகவே நம்ம பேசுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நிலைக்கு மேலே சூரியன் மாமனாராக மாறுவார். அப்போ சூரியன் புதனுடைய இணைவு வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே மாமனாருக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு நிலைக்கு பிறகு நம்மளுடைய அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் நமக்கு சூரியன்னா அப்பா தான். நம்ம அப்பா இறந்துட்டார் அப்படின்னா அது வந்து மாமனாரை குறிக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இந்த அமைப்பை நீங்கள் அங்கேயும் சேர்த்துக்கலாம். பாவகத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 7ஆம் இடம் மனைவி, 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம், அதாவது உங்களுடைய லக்னத்துடைய 3ஆம் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாமனார். அவருடைய சொத்து அந்த 3ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம், அந்த 9ஆம் இடத்துக்கு நீங்கள் அந்த 4ஆம் இடமா இருக்கணும். உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் இடம் எதுவோ அதற்கு 4வது இடம் வந்து 12ஆம் இடமா வரும் அப்படின்னு இதை வச்சு நீங்கள் அந்த சொத்தோடைய மதிப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த சூரியன் புதன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா சார் அரசு துறையில் நிறைய பேர் இருக்காங்க சார். நிறைய பேர் இருப்பாங்க, அழகாக எழுதுவாங்க, அழகாக பேசுவாங்க, சரிங்களா? ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு துறையில் கண்டிப்பாக சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருப்பாங்கன்னு நான் சொல்லலை சார், சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஜோதிடம் அபாரமாக வரும். அதே மாதிரி இந்த புதனுடைய ஆதிக்கத்தில் இருந்தவங்க வந்து மேக்சிமம் பேர் பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி ராசியாகட்டும், மிதுன லக்ன கன்னி லக்னக்காரங்களாகட்டும், இவங்களுக்கு ராஜாங்கிற ஒரு பேர், அல்லது அதாவது சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட பேர் ராஜா, ஆதித்யா, ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கோபால், கோகிலா, கோமதி, இந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களோட வந்து அறிமுகம் ஆவாங்க. நிறைய பேர்கள் இருக்குது. நம்ம இந்த ஒரு வீடியோவில் பேசுறதுக்காக அதை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். சரி, இதை இன்னொரு விஷயத்துக்கு எடுத்துக்கங்க. இந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறவங்க ஓரளவு எனக்கு தெரிஞ்சு ஒரு 50% பேர்லேருந்து ஒரு 70% பேர் மீடியாவில் நல்ல புகழில் இருக்காங்க. நிறைய பேர் உங்களுக்கே தெரியும், சூரியன் புதனுடைய சேர்க்கையில் இருக்கிறவங்க மேக்சிமம் பேர் வந்து பார்த்திங்கன்னா மீடியாவில் ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்காங்க, நல்ல ஒரு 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 ஹையர் பொசிஷன்லேயே வந்து அவங்க வந்து இருக்காங்க. சூரியன் புதன் இணைவு நல்லா தெரிஞ்சுங்க சார். சூரியனோட சேரக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான்.
புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை. சுக்கிரனோட சேர்ந்தா மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன் அங்கே இழந்துருவார். ஆனால் புதனோட சேரும்போது அது பெரிய அளவில் ஒரு அஸ்தங்க தோஷம் ஏற்படுத்துறது இல்லை அப்படிங்கிறது நம்ம அனுபவ ரீதியான ஒரு விஷயம், உண்மை. அதே மாதிரி இந்த மிதுனம் கன்னி ராசிக்காரங்க எப்போவுமே சிம்ம ராசியோட அதிகம் தொடர்புல இருப்பாங்க. இந்த மிதுனம் கன்னி ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களால மிகப்பெரிய பயன்தான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சூரியன் புதனோட இணைவு சார், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகளில் யார் இருந்தாலும் அவங்கள இயக்கக்கூடிய IAS அதிகாரிகள் பூரா புதன் தான் சார். அப்போ இந்த சூரியன் புதன் நல்ல இடத்துல அமர்ந்து குருவின் பார்வையில் பௌர்ணமி சந்திரனுடைய ஒளியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு IAS அதிகாரி ஆகி அந்த சூரியனையே இயக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த புதன் பகவானுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? சூரியன் புதன் இணைவை சனியோ செவ்வாயோ இவங்களோட ராகு கேதுவோ அமாவாசை சந்திரனோ இணையும் போது இது சுத்தமாக வேலை செய்யாது. நம்ம சொல்கிற பலன் அப்படியே மாறி இருக்கும். கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, சார் எனக்கு சூரியன் புதன் சேர்ந்துருக்கு சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு இல்லை அப்படிங்க. அப்படியே பின்னாடி வீட்லேயோ அப்படியே முன்னாடி வீட்லேயோ பார்த்தீங்கன்னா சந்திரன் இருந்தாருன்னா இது நடக்காது. அவருக்கு 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ புதன் சூரியன் புதனோட, நான் சொல்கிறது சூரியன் புதனுக்கு 6, 7, 8ல் சந்திரன் இருக்கும்போது நான் சொல்கிறது 2 மடங்கு. சூரியனின் காரகத்துவமும் அழகாக வேலை செய்யும், புதனின் காரகத்துவமும் அழகாக வேலை செய்யும். எனவே சூரியன் புதன் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவிலுமே நன்மையை மட்டுமே தரும் அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோவை இந்த அளவில் வந்து நிறைவு செய்கிறேன். மிக விரைவில் நம்மளுடைய சூமில் வந்து நம்ம வந்து லைவ் பண்ண போகிறோம். சாரி, யூடியூப்பில் வந்து லைவ் பண்ண போகிறோம். நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளை ஏதாச்சும் ஒரு கேள்விகளை கேட்டு நம்மகிட்ட இருந்து நீங்கள் வந்து விடை பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.